நான் சிறு வயசுல படிக்கும்போது எங்க ஊர்ல எந்த ஒரு ஜாதி அடையாளங்களும் இருந்ததில்ல. பெருசா நான் அத பார்த்ததும் இல்ல. ஏன்னா அத பார்த்து வளரக்கூடிய சூழலும் எனக்கு அமையல. ஆனா, இப்போ சமீப காலமா எங்க ஊர்லயா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டுல பெரும்பாலான இடங்கள்ல சாதி அடையாளங்கள அப்படியே பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன்ற அந்த வேறுபாடு எனக்கு தெரிஞ்சு நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்றது தான் எனக்கு தோணுது. ஆனா, இதோட அதிகரிச்சுக்கிட்டே போனா, இதோட விளைவு என்னவா இருக்குன்றது தான் என் மனசுக்குள்ள மிகப்பெரிய பயமாவே இருக்கு. ஏன்னா, சாதிக்காகவும், மதத்துக்காகவும் அடிச்சுக்கிறவங்க மதவெறி புடிச்ச யானையோட கேவலமா நடந்துக்குவாங்கன்றது தான் நான் பார்த்துருக்கேன். நான் ஏன் இத சொல்றேன்னா, நெறைய வன்முறைகள நான் டிராவல் பண்ண என்னோட அனுபவத்தில நான் பார்த்ததுண்டு. அப்படி இருக்கும்போது, இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஒண்ணு, நம்ம ஒழிக்க வேண்டிய ஒண்ணு, அது என்னான்னு பார்த்தோன்னா, இந்த ஜாதியும், மதமும் தான். அதை எப்படி சரி செய்ய முடியும்? எப்படி ஒழிக்கணும்? சாதி அடையாளங்கள ஒழிக்காம நீங்க சாதிய ஒழிக்கவே முடியாது. முன்னாடிலாம் ஒரு ஊருக்குள்ள போனா, அந்த ஊர்ல எந்த ஒரு அடையாளமும் இருக்காது. ஒரு பதாகை வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு கொடி ஏத்தியிருக்க மாட்டாங்க. ஆனா, இப்போ ஒவ்வொரு தெருவுக்கு முன்னாடியும் தான் சாதிய எவ்வளோ ஒசரத்தில பறக்க விட்டுருக்கீங்கன்றதுல தான் உங்க வரலாறு பேசுது. அதே மாரி பதாகையிலும், நீங்க திருவிழா தேருக்கு கொண்டாடும்போது அந்த அந்த டீ ஷர்ட்ல போட்டுக்கிற படங்களும் தான் உங்களோட ஜாதியோட வன்மத்த மேலும், மேலும், மேலும் கூட்டிக்கிட்டே போகும். அப்போ இத வந்துட்டு ஒழிக்கணும்னா, நீங்க அந்த அடையாளங்கள கைவிடுங்க. அந்த மாரி நேரத்தில உங்களுடைய முழு தமிழ் தேசியத்துக்கான வரலாற எடுத்து அதில பதிவிடுங்க. என் மன்னர்கள் இப்படி வாழ்ந்தாங்க, என் சமூகம் இப்படி வாழ்ந்தது, என் உறவுகள் இப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. தமிழர்களுக்கான வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. அதை இத்துணூண்டு சாதிக்குள்ள போட்டு சுருக்கி அந்த இனத்தையே அழிக்கிறதுக்காக தான் மிகப்பெரிய வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க எப்பொழுதும் உறுதுணையா நிக்காதீங்க. கூடி வாழணும்னு ஸ்கூல்ல சொல்லிக் குடுத்துட்டு, ஒற்றுமையா சேரவே முடியாத சூழ்நிலையில தான் இந்த அரசாங்கமும், இந்த அரசும் நம்மள வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ப அத ஒழிச்சிட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னா, உங்களுடைய சிந்தனையில இருந்து சாதிய எண்ணத்த தூக்கி எறியுங்க. உங்க தெருக்கள்ல இருந்து சாதிய அடையாளங்கள அழிச்சிருங்க. ஏன்னா, அப்பதான் ஒரு சமநிலை பிறக்கும். ஒவ்வொருத்தரும் தன் சாதி அடையாளத்தோட வரும்போது, நீங்க சிறுபான்மையா தான் தெரிவீங்க. தமிழ் தேசியமா இணைஞ்சா தான் மிகப்பெரிய இனமா தெரிவீங்க. அதனால உங்களுடைய சிந்தனையில இருக்கிற சாதிய எண்ணத்த கொஞ்சம் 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 கொஞ்சமா மாத்தி அமைச்சுக்கங்க. எல்லாரும் சமம்னு நெனச்சுக்கங்க. நமக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது. அதுக்கான வேலை என்ன அப்படின்றத உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றத்த கொண்டு வாங்க.